தோழர் தருமன், தோழியர் கவிதா, தோழியர் ஜெசிந்தா, தோழர் ரவி, தோழர் புவிநாதன் ஆகியோரது உடல்களை தாங்கிய மலர் வாகனங்கள் மக்கள் வெள்ளத்தினிடையே ஓடம்போல் மிதந்து வருகிறது.
தோழர் Pathmanabha வின் மறைவு ஒரு சகாப்தத்தின் முடிவு. அனைவரையும் ஈர்க்கும் அற்புத சக்தி அவனுக்கு இருந்தது. ஈழ மக்களின் மீட்சிக்காகவும் பாட்டாளி வர்க்கத்தின் முன்னேற்றத்திற்காகவும் ஓயாது சிந்தித்துக் கொண்டிருந்த எமது அற்புத தலைவனின் சிந்தனையை பாசிச புலிகளின் பயங்கரவாதம் பலிகொண்டு விட்டது. அமைதியின் வடிவமாய், அன்பின் உறைவிடமாய், பண்பின் சிகரமாய், பாசத்தின் இருப்பிடமாய் விளங்கிய எமது அருமை தோழனே, மார்க்சிய லெனினிய தத்துவார்த்த பேராயுதத்தால் எதிரிகளை, சிங்கள இனவெறி சக்திகளை, பாசிச புலிகளை அரசியல் ரீதியாக முறியடித்த மாவீரனே, இந்தியாவில் தமிழகத்தில் நீ நிராயுத பாணியாக நின்ற சூழ்நிலையில் கோழைகள் உன்னை சாய்த்து விட்டார்களே. சனநாயக விரோத, மக்கள் விரோத, ஆதிக்க வெறிபிடித்த பாசிச புலிகளின் இரத்த வெறிக்கு நீ பலியானாய். மனிதர்கள் என்பதாலேயே பகைவரிடத்தும் பரிவு காட்டும் பாங்கினை நீ பெற்றிருந்தாய். உன்னிடம் இயல்பாய் ஒன்றியிருந்த மனிதாபிமானமே உன்னையும் நீ வழிநடத்திய இயக்கத்தையும் ஏனையோரிலிருந்தும் தரம் பிரித்து காட்டி உன்னை ஓர் உன்னதமான தலைவனாய் உயர்த்து நிறுத்தியது. ஆம், எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிக்கச் சொன்னான் புத்தபிரான். பகைவரிடத்தும் அன்பு காட்டச் சொன்னான் புனிதன் மகாவீரன். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டச் சொன்னான் இயேசுமகா. நீயோ நயவஞ்சகர்களை நல்வழிப்படுத்த முயன்றாய். கொலை பாதகர்களான புலிகளிடம் இரக்கம் காட்டினாய். எமது ஆயுதங்கள் சகோதர அமைப்புகளுக்கு எதிராக நீட்டப்படக்கூடாது என்று ஒரு கட்டத்தில் எங்கள் கரங்களையே கட்டி போட்டாய்.
மனித பண்புகளின் சிகரமாய் விளங்கிய புரட்சியாளனே, புனித தலைவனே, இப்போது நீ மாமனிதனாய் புகழெய்திவிட்டாய். மானுடம் உள்ளளவும் உன் மாண்புகள் நிலைத்திருக்கும். ஓர் அத்தவெறி பிடித்தலையும் பாசிச புலிகளே, நீங்கள் வரலாற்று சக்கரத்தை பின்னோக்கி நகர்த்த முனைகிறீர்கள். உங்கள் தலைவன் பிரபாகரன் ஹிட்லரைப் போல், முசோலினியைப் போல், போல்போட்டைப் போல் பல கரைபடிந்த அத்தியாயங்களை ஈழப் போராட்ட வரலாற்றில் உருவாக்கிவிட்டான். ஆனால் புலிகளே, உங்கள் இறுதி அத்தியாயத்தை மக்கள் எழுதி முடிக்கும் காலம் தூரத்தில் இல்லை. ஆம், தூரத்தில் இல்லை. மக்களை நேசித்த மாவீரனே, அன்பு தோழனே Pathmanabha, சமீபகால அரசியல் வரலாற்றில்